பின்வரும் ஒவ்வொரு சார்பும் சமபடித்தானதா இல்லையா என கண்டுபிடித்து சமபடித்தானது எனில் அதன் படியையும் காண்க. நமக்கு இங்க நாலு கணக்கு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நாம வந்து ஒரு சார்பு சமப்படித்தானதா இல்லையா அப்படிங்கறத வந்து எப்படி கண்டுபிடிக்கலாங்கிற ஃபார்முலா எழுதிக்கலாம். இதுதான் அந்த ஃபார்முலா. ஓகே, அதாவது இந்த ஃபார்முலா என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம கொடுத்துருக்கிற சார்புல எக்ஸுக்கு பதிலாக டிஎக்ஸ் போடுறோம், ஒய்க்கு பதிலாக டிஒய் போடுறோம். ஓகே, அப்படி பண்ணிட்டு நம்ம சிம்பிளை பண்ணும்போது நமக்கு ஆன்சர் வந்து டீனுடைய ஏதேனும் ஒரு அடுக்கு பெருக்கல் நம்மளுடைய ஒரிஜினல் ஃபங்க்ஷன், அதாவது நம்மளுடைய கொடுக்கப்பட்ட சார்பு வந்து அப்படியே வந்ததுன்னா நம்மளுடைய சார்பானது நமக்கு டீனுடைய அடுக்கா என்ன இருக்குதோ அதுதான் அந்த படி, அது கொண்ட சமப்படித்தான சார்பு ஆகும். ஒருவேளை இப்படி நமக்கு பிரிஞ்சு வெளியில வரல அப்படின்னா அது வந்து சமப்படித்தான சார்பு அல்ல. அதுதான் நம்மளுடைய கன்க்ளூஷன். இப்போ நம்ம வந்து கணக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ப்ராப்ளத்தை எழுதிக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் வந்து எழுதியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, எக்ஸுக்கு பதிலாக டிஎக்ஸ் போடுறோம், ஒய்க்கு பதிலாக டிஒய் போடுறோம். ஓகே, ஸோ இங்கே வந்து என்ன கிடைக்கும் நமக்கு? டிஎக்ஸ் the whole square, அதுக்கப்புறம் பெருக்கல் டிஒய் பிளஸ் ஆறு பெருக்கல் dx the whole cube plus ஏழு. So this is equal to இங்கே வந்து என்னது டி ஸ்கொயர், அதுக்கப்புறம் நமக்கு எக்ஸ் ஸ்கொயர், இங்கே வந்து என்னது டிஒய் பிளஸ் இங்கே ஆறு t cube x cube plus ஏழு. So this is equal to இங்கே வந்து என்னது டி கியூப் இருக்குது. So t cube x square y plus இங்கே ஆறு t cube x cube plus ஏழு. நம்மளால டி கியூப் வந்து என்னது வெளியில வந்து பொதுவாக எடுக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா வந்து இந்த ஏழு அப்படிங்கிற டேம் வந்து தனியா இருக்குது. ஓகே, ஸோ நம்மளால இது not equal to t power n நம்மளுடைய f of x comma y அப்படின்னு இருக்கிற காரணத்தினால இது வந்து சமப்படித்தான சார்பு அல்ல. இப்போ நாம ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். இப்போ நான் ரெண்டாவது கணக்கு வந்து எழுதியிருக்கிறேன். நான் இங்கே வந்து என்னது நமக்கு எக்ஸுக்கு பதிலாக டிஎக்ஸ் போடுறேன், ஒய்க்கு பதிலாக டிஒய் போடுறேன். ஸோ நம்மளுடைய கணக்கு வந்து எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம். இங்கே வந்து என்னது ஆறு பெருக்கல் நமக்கு எக்ஸ் ஸ்கொயருங்கிறது என்னது டிஎக்ஸ் the whole ஸ்கொயராக மாறிடும், ஒய் கியூப் அப்படிங்கிறது டிஒய் the whole கியூபாக மாறிடும், மைனஸ் ஃபைவ் பெருக்கல் இங்கே t y power five plus ஒன்பது பெருக்கல் நமக்கு dx the whole power four, அதுக்கப்புறம் டிஒய் டிவைடட் பை இங்கே வந்து என்னது டுவெண்ட்டி டுவெண்ட்டி, அதுக்கப்புறம் எக்ஸுங்கிறது டிஎக்ஸ் the whole ஸ்கொயராக மாறிடும், ப்ளஸ் ஒய் அப்படிங்கிறது என்னது இங்கே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பெருக்கல் டிஒய் அதனுடைய ஹோல் ஸ்கொயராக மாறிடும். So this is equal to இங்கே என்ன இருக்குது நமக்கு டி ஸ்கொயர், இங்கே டி பவர் த்ரீ இருக்குது. ஸோ அதனால டி பவர் ஃபைவ். ஸோ ஆறு t power five x power two y power three. Okay, அதுக்கப்புறம் மைனஸ் ஃபைவ், இது வந்து என்னது t power five y power five, இங்கே டி பவர் ஃபோருக்கு இங்கே டி இருக்குது. ஸோ அதனால என்னது plus nine t power five x power four y divided by நமக்கு என்னது இங்கே டுவெண்ட்டி டுவெண்ட்டி, அதுக்கப்புறம் நமக்கு என்னது டி ஸ்கொயர், அதுக்கப்புறம் x square plus twenty nineteen t square y square. So this is equal to இங்கே மொத்தமாக வந்து வெளியில் எடுத்தோம்னா என்ன வந்து டி பவர் ஃபைவ் வந்து வெளியில் எடுக்கலாம். ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு டி ஸ்கொயரை வந்து வெளியில் எடுக்கலாம். மீதி உள்ளது என்னது நமக்கு இந்த h of x comma y. So this is equal to t power three h of x comma y. இது வந்து சமபடித்தானது மற்றும் இதன் படி வந்து என்னது நமக்கு மூணு. இப்போ நாம மூணாவது கணக்கு போகலாம். மூணாவது கணக்குல நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு எழுதிருக்கேன் நான். இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு வந்து எக்ஸுக்கு பதிலாக டிஎக்ஸ், ஒய்க்கு பதிலாக டிஒய், ஜெட்டுக்கு பதிலாக டிசெட் வந்து சப்ஸ்டியூட் பண்றேன். ஸோ இங்கே இங்கே four into dx plus seven into dy. Okay, அதுக்கப்புறம் இங்கே ஸ்கொயர் ரூட் ஆஃப் மூணு dx the whole square plus அஞ்சு into dy the whole square plus dz the whole square. This is equal to இங்கே ஸ்கொயர் ரூட் ஆஃப் இங்கே மூணு t square x square plus அஞ்சு t square y square plus t square z square. Okay, divided by நமக்கு இங்கே என்ன இருக்கு நாலு டிஎக்ஸ் பிளஸ் ஏழு டிஒய். ஓகே, இங்கே வந்து எல்லா டைம்லையுமே டி ஸ்கொயர் இருக்குது, அதனால அதை வந்து வெளியில் எடுத்துட்டேன் அப்படின்னு கிடைக்கும் அப்படின்னா இந்த ரூட்டை விட்டு வெளியில் வருது அப்படிங்கிறதுனால அது டீயா மாறிடும். இங்கேயும் வந்து என்னது எல்லா டைம்லையுமே டி இருக்குது, அதை வெளியில் எடுத்தா இப்படி கிடைச்சிரும். மீதி உள்ளது என்ன அப்படின்னா வந்து நம்மளுடைய g of x y z. So இங்கே டி டி வந்து கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து என்னது ஒரு சமபடித்தான சார்பு, ஆனால் இதனுடைய படி வந்து என்னது நமக்கு பூஜ்ஜியம். Implies g of dx comma dy comma dz is equal to t power zero. ஏன்னா என்னது ஒன்றுமே இல்லை, ஒன்று அப்படின்னு அர்த்தம். So t power zero g of x comma y comma z. இப்போ நம்ம அடுத்த கணக்கு போகலாம். நமக்கு u of x comma y comma இசட்ல எக்ஸுக்கு பதிலாக டிஎக்ஸ், ஒய்க்கு பதிலாக டிஒய், இசட்டுக்கு பதிலாக டிஇசட் வந்து சப்ஸ்டியூட் பண்ணுறேன். பண்ணும்போது இங்கேயும் வந்து என்னது அதை மாற்றணும். ஸோ எக்ஸுங்கிறது என்னது டிஎக்ஸ் பெருக்கல் ஒய்க்கு பதிலாக டிஒய் ப்ளஸ் இங்கே சைன் ஆஃப் இங்கே வந்து என்னது dy the whole square minus ரெண்டு பெருக்கல் dz the whole square divided by dx dy. Okay, so this is equal to t square xy plus இங்கே வந்து என்னது சைன் ஆஃப் இங்கே வந்து என்னது டி ஸ்கொயர் இருக்குது, இங்கேயும் டி ஸ்கொயர் இருக்குது, அதனால அதை வெளியே எடுத்துடலாம். ஸோ டி ஸ்கொயர் பெருக்கல் y square minus two z square divided by இங்கேயும் டி டி அப்படிங்கும்போது டி ஸ்கொயர் இருக்குது நமக்கு எக்ஸ் ஒய். ஓகே, ஸோ இப்போ வந்து இந்த டி ஸ்கொயர்டும் இந்த டி ஸ்கொயர்டும் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. ஆனால் பொதுவாக வந்து இங்கே ஒரு டி ஸ்கொயர்டு வெளியில் இருக்குது, அதை வந்து வெளியில் எடுக்க முடியல. ஸோ இது வந்து என்னது, it is not equal to t square of u of x comma y comma z அந்த ஃபார்மேட்டில் இருக்குது. அதாவது என்னன்னா இந்த மாதிரி நம்மளால் எழுத முடியலங்கிற காரணத்தினால இது வந்து சமபடித்தானது. இதை தான் வந்து நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.